வெற்றிகரமான சத்தியம் ரட்சிப்பின் அனுபவம் மே பதினொன்று கிறிஸ்துவில் நமது முழு வளர்ச்சி நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்தனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரை எபேசியர் நான்கு பதினொன்று ஒரு குழந்தை பெரியவராகும்போது எவ்வளவு உயரும் வளரும் என்பதை உங்களால் கணிக்க முடியுமா பெற்றோரை பார்த்து சொல்லிவிடலாம் என்பார்கள் ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல குடும்பத்தின் பிற உறுப்பினர்களின் வளர்ச்சி அந்த குழந்தை எய்கிற காலம் நோய் பாதிப்புகள் எடுத்துக்கொள்கிற ஊட்டச்சத்து போன்ற பல்வேறு காரணிகள் அதில் சம்பந்தப்படுகின்றன குழந்தை நல மருத்துவர்கள் குழந்தையின் உயரம் எடையை கண்காணித்து அவற்றை அட்டவணையில் குறித்து வைத்து அந்தந்த வயதில் அதற்குரிய வளர்ச்சி இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள் வளர்ச்சியில் மரபணுக்களும் பங்கு வகிக்கின்றன சிறுமிகளுக்கு ஒன்பது முதல் பத்து வயதளவில் வளர்ச்சி தொடங்கி பனிரெண்டாவது வயதில் உச்சத்தை அடைகிறது சிறுவர்களுக்கு பதினொன்று வயதில் வளர்ச்சி தொடங்கி பதிமூன்றாவது வயதில் உச்சத்தை அடைகிறது இரண்டாம் வருகையில் நம் சரீரத்தில் ஏற்படப் போகிற ஒரு மாற்றத்தை வேதாகமம் கூறுகிறது நாம் கிறிஸ்துவில் நீதிமான்களாகி ஆவியானவரால் பரிசுத்தமாவது மட்டுமல்லாமல் இயேசு மறுபடியும் வரும்போது மகிமையும் அடைவோம் இயேசுவை மறித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மறித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம் ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் ரோமர் எட்டு பதினொன்று இயேசு மறுபடியும் வரும்போது இந்த இறுதி மீட்பை நாம் எதிர்பார்க்கலாம் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது என்கிறார் பவுல் வசனம் பத்தொன்பது அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற்பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்கிறார் வசனம் இருபத்தி மூன்று ஏசு மறுபடியும் வரும்போதுதான் நமது இறுதி மாற்றம் நிகழும் செயலில் காட்டுங்கள் நீங்கள் எவ்வளவு வளர்ந்திருக்கிறீர்கள் பரலோக ராஜ்யத்தில் எவ்வளவு உயரமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறீர்கள் ஆழமான ஆராய்ச்சிக்கு மார்க்கு நான்கு இருபத்தி எட்டு ஒன்று குருந்தியர் பதினைந்து முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி எட்டாம் வரை வசனங்கள் எபேசியர் நான்கு பதிமூன்று ஆமேன்